ஓம் நமச்சிவாய. என் செல்ல குழந்தையே, எந்த தவறும் செய்யாமல் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? எனக்கு தவறு செய்தவர்கள் இப்பொழுது சுகமாக இருப்பதை என்னால் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும் என்று அவ்வப்போது எண்ணுகிறாய். மேலும் இது கலிகாலம், நல்லது செய்து கொண்டிருந்தால் கஷ்டம்தான் அனுபவிக்க வேண்டும், கெட்டது செய்பவர்கள்தான் நன்றாக இருப்பார்கள் என்று தவறான வேதத்தை வேறு சிலர் ஓதி விடுகின்றனர். நீயும் சில நேரம் நடப்பதையெல்லாம் பார்த்து இதுதான் சரியோ என்றெல்லாம் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்று நான் கூறுகிறேன், கலிகாலமாக இருந்தாலும் தர்ம யுகமாக இருந்தாலும் தர்மம்தான் வெல்லும். கர்மாக்கள் நிச்சயமாக அதன் விளைவுகளை ஏற்படுத்தியே தீரும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு கர்மாக்கள் நிச்சயம் உண்டு. யாரும் இந்த கர்மாக்களிலிருந்து தப்பிவிட முடியாது. உண்மையான வேதாந்தம் என்னென்ன தவறு செய்தால் என்னென்ன விளைவுகளை அனுபவிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. எந்த தவறுக்கு என்ன தண்டனை என்பதை இப்பொழுது கூறுகிறேன் கேள். இக்கால கட்டத்தில் மனதை ஏமாற்றிவிட்டு போவதை பலர் சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை ஏமாற்றுவதை விட மனதை ஏமாற்றுவது அத்தனை பெரிய பாவ செயல். அந்த கர்மாவிற்கு விளைவு என்னவென்று தெரியுமா? நிறைய பேரின் மனம் பாதிக்க காரணமாக இருந்தவர்கள் இன்று மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய செயல்களால் பிறரின் மனதை துன்புறுத்தியவர்கள் காரணமில்லாமல் எதையோ நினைத்து துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். துன்பம் நிழல் போல தொடர்ந்து கொண்டே இருக்கும். கோவிலில் திருடியவர்கள் கோவிலின் வாசலில் வியாதியால் பிச்சை எடுப்பார்கள். நல்ல மனைவிக்கு துரோகம் செய்தவர்கள் தீய மனைவியின் நடத்தையால் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுவார்கள். பாவத்தை அதிகம் பார்த்தவர்கள் கண்ணிழந்து காணப்படுவார்கள். பிறரை பிரச்சனைக்கு ஆளாக்குபவர்கள் வருங்காலத்தில் பிரச்சனைகளை அதிகம் சம்பாதித்து வழக்குகளுக்கு ஆளாவார்கள். ஆயுதங்களால் அங்கத்தை துண்டித்தவர்கள் அங்கமில்லாமல் பிறந்து வேதனைப்படுவார்கள்.
ஏமாற்றுபவர்கள் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவிற்கு வருவார்கள். இம்சை செய்தவர்கள் நோயினால் இம்சையை அனுபவிப்பார்கள். தாய் தந்தையை கவனிக்காமல் செல்பவர்கள் அனாதை ஆசிரமத்தில் வளர்வார்கள். இப்படி கர்மத்தின் விதி நிறைய இருக்கின்றது. பாவத்தின் பலன் தெரியாதவரை மனிதன் அதை செய்து கொண்டேதான் இருப்பான். ஒவ்வொரு கர்மத்திலும் கவனம் கொடுத்தால் நாமும் இப்படிப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட மாட்டோம். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பாவங்களை செய்யும் பொழுதே அதற்கான கர்மங்களும் விளைவுகளும் எழுதி வைக்கப்படும். அது அப்படியேனும் அவன் வாழ்நாளில் அதை அனுபவித்தே ஆக வேண்டும். இப்பொழுது அவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று நீ கேட்டால் இன்னும் கர்மாக்களை செய்வதற்கு அவர்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதேனும் திருந்து விடுவார்களா என்று நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுதும் திருந்தாமல் எல்லா கர்மாக்களையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அதற்கான நேரங்காலம் வரும் பொழுது தக்க விளைவுகளை அனுபவித்தே ஆக வேண்டும். என் பிள்ளையான நீ இவை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் எந்த வேதாந்தத்தை நம்பியும் தவறுகளை செய்துவிடாதே. கலிகாலமாக இருந்தாலும் தர்மம்தான் வெல்லும். நேர்மையும் உண்மையும் காலங்களுக்கு அப்பாற்பட்டது. எந்த காலகட்டத்திலும் அவை வென்றே தீரும். எனவே எதை நினைத்தும் கலங்காமல் நிம்மதியாயிரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய.